இவ்வளோலாம் வார கிட்டமாக தான் வார.
சாப்பிடவே அவ்வளோ அருமையாக இருக்கும். Number 1 quality.
ஏ கைஸ், இதுக்கு முன்னாடி கரவலை பார்ட் 1 போட்டிருந்தேன். இப்போ செகண்டு. இது ரொம்ப லாங்கான வீடியோ, அதனால் பார்ட் பார்ட்டாக போட்டுகிட்டே இருக்கேன். ஏற்கனவே போட்டது போய் பாருங்கள். இது செகண்டு. அதில் ஃபஸ்ட்லேருந்து சொல்லியிருப்பேன். இது அதுலேருந்து நெக்ஸ்ட் பார்ட்டு. இதில் நாங்கள் எவ்வளோ மீன் பிடிச்சோம், எப்படிலாம் மீன் எதுலேருந்து எடுத்தோம் எல்லாமே காட்டுறேன் பாருங்கள். எங்களுக்கு கரவலை நினச்சி பார்க்காத அளவுக்கு மீன் கிடச்சிருந்து. ரொம்ப அதிகமான மீன் கிடச்சிது. 8 போட்டு அளவுக்கு பிடிச்சது. டன் கணக்கில் மீன் பிடிச்சோம். அதை நாங்கள் எப்படி பிடிச்சோம், இந்த வலையிலேருந்து எப்படி எடுத்தோம், அதை ஃபுல்லாக இதை தான் காட்ட போகிறேன் பாருங்கள். மீன் பிடிச்சது போதும், அது எடுத்தது போதும். ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இந்த மடின்னு சொல்லுவோம், அந்த மடியில் தான் கடைசியாக மீன் போய் நிற்கும். அதிலிருந்து இதுமாரி கொடுவால அந்த வலையில் ஏற்றி போட்டில் ஏற்றிட்டு அதுலேருந்து இன்னொரு போட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அங்கேருந்து கரை கொண்டு போகிறது ரொம்ப பெரிய வேலை. அங்கே கரைக்கு கொண்டு போகிற மீன் அங்கேருந்து ஐஸ் வச்சு எடுத்து ஐஸ் போட்டு ரொம்ப பெரிய ப்ராசஸ் இது. கரை வலை பொறுத்த வரைக்கும் கூட்டமாக சேர்ந்து பண்ணுறது தான் கரை வலையோட ஒரு சக்தியே. இதில் ஆள் இல்லைன்னா, ஆள் குறைவாக இருந்தாலும் ரொம்ப கஷ்டம். இந்த மீன் இதுலேருந்து எடுக்கிறதுக்கே நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோன்னு பாருங்கள். இதுவே ஆள் இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். கரவலை பொறுத்த வரைக்கும் ஆள் தான் ரொம்ப முக்கியம். எவ்வளோ எவ்வளோ ஆள் அதிகமாக இருக்காங்களோ அவ்வளோ ஈஸி. இந்த மீனை நான் நீருக்குள்ளே விட்டு காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஃபுல்லாகவே எவ்வளோ நெருக்கமாக இருக்க பாருங்கள். இதெல்லாம் நாங்கள் கத்தலை மீன் சொல்லுவோம். எங்கள் ஊரில் இது பேர் தூராடி மீன் சொல்லுவோம். இதிலே பல வகையான மீன் இருக்குது. தூராடி, கத்தலை அப்படின்னு நிறைய விதம் இருக்குது. இதில் இது ஒரு விதம். இதில் ஒரு பண்ணா மீன் சொல்லுவாங்க. பண்ணாவும் இதில் ஒரு இனம் தான். இங்கே பேக்கிங்கு 1100 ரூவா எடுத்தாங்க. பேக்கிங் என்பது ஒரு பாக்ஸில் 35 கிலோ வரும். அந்த 35 கிலோவை 1200 ரூபாய்க்கு வாங்கிட்டு போனாங்க வியாபாரிங்க. இந்த லாரி வச்சு வாங்கிட்டு போவாங்க. லாரி ஃபுல்லாக பேக்கிங் பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு 300 பாக்ஸ் எங்களுக்கு இந்த மீன் கிடச்சிது. ஒரு பாக்ஸுக்கு 1100 ரூவா கிடச்சிது. அப்போ 300 பாக்ஸுக்கு நீங்களே கணக்கு போட்டுக்கோங்க எவ்வளோ கிடச்சிதுன்னு. நாங்கள் மொத்தமாக 35 பேர் ஃபுல்லாக அதுக்கு கரவலைக்கு வந்தோம். 35 பேர் அப்படியே பங்கு பிரிச்சுப்போம். இந்த மீன் கூட்டமாக வந்துச்சு. மீன் கூட்டமாக வந்து இதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் நாங்கள் வலையை போட்டு அந்த மீன் கூட்டத்தை மடக்கி இந்த மீன் பிடிச்சோம். பொதுவாக இது பேர் நாங்கள் பருவ மீன் சொல்லுவாங்க. பருவ மீன்னா இந்த கத்தலை, பண்ணா, இது கூட சாவாலை, இந்த மாதிரி மீன் வரதெல்லாம் பருவுன்னு சொல்லுவாங்க. அந்த பருவில் இது தூராடின்னு இது மட்டும் தான் வந்துச்சு. இந்த கத்தலை மீன் மட்டும் தான் வந்துச்சு. எப்பயுமே இந்த மாதிரி பருவ மீனில் நிறைய மீன் வரும்.
சாவாலை அது மீன்லாம் நிறைய வரும். முக்கியமாக வாவல் மீன் சொல்லுவோம்ல, பாம்ப்ரெட், அது வரும். ஆனால் எங்களுக்கு அது அதிகமாக கிடைக்கல. அதுதான் ரொம்ப நம்பிட்டு இருந்தோம். அது எங்களுக்கு அதிகமாக கிடைக்கல. பாம்ப்ரெட் மீன் ஒன்றே ஒன்று தான் வந்துச்சு. அதை நான் கடைசியாக காட்டுறேன் பாருங்கள். என் கையில் இருக்கிறது தான் பண்ணா மீன். கீழே வந்துச்சுல்ல, அது பேர் தான் பண்ணா மீன். இந்த பண்ணா மீன், இந்த கத்தலை மீன், அப்புறம் அந்த வாவல் மீன், சாவாலை மீன், இதெல்லாம் கூட்டமாக வர பேர் தான் நாங்கள் பருன்னு சொல்லுவோம். அதில் இப்போ எங்களுக்கு கிடைச்சது என்ன, தூராடி, இந்த கத்தலை மீன் தான் அதிகமாக கிடச்சிது. நாங்கள் ரொம்ப எதிர்பார்த்தது இந்த வாவல் மீன் தான் அதிகமாக கிடைக்கும் பார்த்தா அதுதான் கிடைக்கல. ஏன்னா அது கொஞ்சம் வந்தாவே அதிகமாக விலை கொண்டது. ஒரு 10 கிலோ மீன் வந்தாலும் 10,000 12,000 அந்த விலைக்கு போகும். ஆனால் இது ஒரு பேக்கிங் ஒரு 35 கிலோ வந்தாலுமே கிலோ 35 கிலோ வந்தாலும் 1100 ரூவா தான் போகுது. ஆனால் அது வாவல் மீன் ஒரு கிலோ வந்தாவே 1100 1200 அந்த ரேஞ்சுக்கு போகுது. அதனால தான் நாங்கள் அதிகமாக அதை எதிர்பார்த்தோம். ஆனால் கடைசி வரைக்கும் அது எங்களுக்கு கிடைக்கல. மொத்தம் 2-3 மீன் தான் வந்துருந்துது.
வார வார நம்ம மாறிடலாம்.
மீன் கரையிலேருந்து தான் எடுத்துகிட்டு இருந்தோம். ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் ஆழத்தில் இருந்தோம். ஆனால் காற்று கரை நோக்கி இருந்ததுனால மறுபடியும் கரை நோக்கி கொண்டு போயிடுச்சு போட்டு. இந்த மீன் எல்லாம் சேர்த்து அங்கே கரையில் போனால் அலை அடிக்கும். அலை அடித்தா போட்டெல்லாம் கவிழ்ற ஆபத்து இருக்குது. அதனால தான் மறுபடியும் நாங்கள் இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் ஆழத்துக்கு போயிட்டு இருக்கிறோம். மறுபடியும் அங்கே போயிட்டு இதேமாரி மீன் இதுலேருந்து மடியிலேருந்து போட்டுக்கு எடுத்துன்னு போயிட்டு அப்புறம் கரைக்கு கொண்டு போயிடுவோம். எதுவுமே ஈஸியானது இல்லை, எல்லாமே ரொம்ப கஷ்டம். அந்த மீன் இதுலேருந்து எடுக்கிறது கூட ரொம்ப கஷ்டம். பாருங்கள், மொத்தமாக இத்தனை பேர் சேர்ந்து அந்த மீன் எடுத்துன்னு போகிறது, எடுத்துன்னு போயிட்டு அந்த போட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். எல்லாமே கஷ்டப்பட்டு தான் இது செய்யணும்.
வாலே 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 படி. இன்னும் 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 மேலே மற்ற கல்லா இது. இல்லைடா இல்லடா, இன்னும் அதான் மற்ற அடி மாமா மாசா.
இந்த மீன் எடுக்க எடுக்க மீன் குறைஞ்சிட்டே இருக்கும். குறையும் போது இந்த வலையும் இதுவாகிடும், தண்ணி அதிகமாகிடும். தண்ணி அதிகமாயிருந்தால் மீன் எடுக்கிறது கஷ்டமாக இருக்கும். அதனால் மறுபடியும் வலையும் வேகமாக இழுத்து மீன் நல்லா நெருக்கமாக வர வரைக்கும் இப்படி பண்ணணும்.
என்னடா நான் தள்ளுறேன். என்னடா போடல, அண்ணாடா
அப்போ தான் எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
பார்த்து பார்த்து. இது இன்னும் கொஞ்சம் நெருக்கம் போடுறேன்.
இது வரைக்கும் 5 படகு ஃபுல்லாகவே மீன் எடுத்துகிட்டு கரைக்கு போயிருக்கோம். இன்னமும் மீன் இருக்குது. இன்னமும் 2-3 போட்டு மீன் இருக்கும். அது வரைக்கும் இன்னும் நாங்கள் இதை எடுத்துகிட்டே தான் இருப்போம். குறைய குறைய அள்ள அள்ள எடுத்துகிட்டே தான் இருப்போம். எங்களுக்கு எவ்வளோ கொடுத்தாலும் சந்தோஷம்தான்.
வீடியோ எடுக்கும்போது தான் செருப்பு அடிப்பானு போடலாம். அப்படியே அப்படியே தலையை பார்த்து சா சா சாவல் எடு. போதுமா?
தப்பான கடமால நீ மட்டும் கட்டி வந்துற.
ஆடா டேய், எதனா போட்டு ஆயிட்டுறா அதில்.
போயாடு பால் போயாடு பால்.
மோ மோ
இல்ல வவால்.
மோ செம்ம காஸ்ட்லியான மீன் இதுதான். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிடவே அவ்வளோ அருமையாக இருக்கும். Number 1 quality, number 1 rate. செம்மையாக இருக்கும். இவ்வளோ மீனில் வந்திருக்கு.